உமிழ்நீரை மட்டும் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி பாருங்க. உமிழ்நீர் சுரப்பு நின்றுச்சுன்னா அனைத்துமே நின்று போயிடும். அதாவது உமிழ்நீருக்கு நீங்கள் நல்ல முக்கியத்துவம் கொடுக்கு. அதுக்காக தான் பாருங்க, ஒரு பரிமாறுறப்ப ஃபஸ்ட்டு உப்பு வைக்கிறாங்க. உப்பை கண்டாலும் அந்த நாக்கில் சுவை அரும்புகளுக்கு ஒரு உணர்வு கிடைக்கும். இனிப்பு வைப்பாங்க. அந்த இனிப்பை பார்த்தோன்னா உமிழ்நீர் தன்னால் சுரக்கும். இந்த உமிழ்நீர் சுரக்கணுங்கிறதுக்காக தான் இனிப்புல துவங்கி இனிப்புலேயே இந்த உணவுகளை பரிமாறுறாங்க. பாயசம் கடைசியாக சாப்பிட்றான். அந்த பாயசம் சுவைக்கும் போது அந்த இனிப்பு சுவையானது இந்த சுவை அரும்புகளுக்கு நல்ல உத்வேகம் கொடுத்து கூடுதலான உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீரோட சேர்ந்து நீங்க பாருங்க, தண்ணியெல்லாம் அண்ணாக்க குடிக்கக்கூடாது, உட்காந்து தான் குடிக்கணும், சிப் பண்ணி தான் குடிக்கணும். ஏன்னா வெளிக்காத்துல உள்ள போய் சில பேருக்கு புறையறதெல்லாம் வந்து யாரும் நினைக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம காற்றுக்குள்ளுக்குள்ள உணவுக்குள்ள போக வேண்டிய உணவானது தண்ணியானது காத்துக்குள்ளுக்குள்ள போந்துருது. அப்போ சுவாசங்கள் இதாகி ஒரு புறையேறுதல் அப்படிங்கிற உணர்வை நம்மளுக்கு தருது. அதனால உமிழ்நீரோட எந்த ஒரு இதையுமே கசப்போ இனிப்போ புளிப்போ உப்போ தோற்போ அனைத்து சுவைகளையுமே நீங்க நல்லா மென்று உமிழ்நீரோட, நீங்க காப்பியா இருந்தாலும் உமிழ்நீரோட தான் போகணும், குடிக்கிற தண்ணி உமிழ்நீர். இந்த உமிழ்நீர் தாங்க இந்த உடலை வந்து நீங்க இயக்குது. அதாவது என்னதான்